YouTube-ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு கமெண்ட் ஒன்று வாசித்தேன். அதை நான் உங்களுக்கு காட்டுன்னு பாருங்க. இயற்கையின் காதலன் Nowfer Rifkan. நான் ஒரு ட்ராவல் வீடியோ ஒன்று போட்டேன்னா அந்த வீடியோட கமெண்ட், அதுவும் சிக்ஸ் மந்த்துக்கு முன்னுக்கு வந்த கமெண்ட் இது. உங்களுக்கு இரண்டு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒன்று பணம், இன்னும் ஒன்று காதல். இந்த ரெண்டு விஷயத்தில் ஒன்றா தான் நீங்கள் தெரிவு செய்யணும். அது எதனால் என்கிற காரணத்தை ஒரு வீடியோ ஒன்று போடுங்க ஃபார் ஃபார் your subscriber. ஒரு ட்ராவல் vlog உண்டு,
என்று காலை நான்கு மணி. கோழி கொக்கரக்கோடு கூவுச்சு.
நம்ம ஒரு ட்ராவலிங். ஓகே, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேள்வி இல்லையா? இது ரொம்ப ஆழமான ஒரு டாபிக். அதோட வாழ்க்கையில மிக முக்கியமான அடிப்படையான ரெண்டு பகுதி இந்த பணமும் இந்த காதலும். காதல் என்று சொல்றது கல்யாணத்துக்கு முதல் பார்த்து ப்ரப்போஸ் பண்ணி லவ் பண்ற காதல் அது மட்டும் சேராது. காதல், மனைவி, அந்த குடும்ப வாழ்க்கை, அது எல்லாமே தான். இதுக்கான பதிலும் வந்துட்டு சுவாரஸ்யமா இருக்குமென்னு சொல்லி நம்புறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாழ்க்கையில வந்துட்டு அண்டைக்கண்டை உழைச்சி சும்மா ஏனோ தானோ உண்டு வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாக்களும் இருக்கிறாங்க. அல்லது உழைச்சி நம்ம மட்டும்தான் வாழணும் என்று சொல்லி சுயநலமா யோசிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இல்லாம குடும்பத்துக்காக, குடும்பம் பிளஸ் சமூகத்துக்காக நம்ம உழைக்கணும், கொடுக்கணும், வாழ்ந்தாண்டா என்ற அளவுக்கு நல்ல வழியில வாழ்ந்துட்டு போகணும் என்று நிறைய வழிகள் இருக்கு. அது ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்துட்டு அது மாறுபடும், வித்தியாசப்படும். அது நம்மளோட சாய்ஸ். நம்ம எப்படி இருக்கணும் என்று சொல்லி நம்ம எப்ப எண்றோமோ, யோசிக்கிறோமோ, நினைக்கிறோமோ அப்படித்தான் நம்ம லைஃப்ல இருப்போம், இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நம்மள்ட்ட நிறைய காசு வந்துட்டுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போ நம்ம காசு இல்லாத டைம்ல கஷ்டப்பட்டு உழைச்சி நிறைய பணம் சம்பாதிச்சிட்டோம் வச்சுக்கோங்க. எல்லா பணம் நமக்கு தேவைக்கு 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 அதிகமான அளவு நம்மள்ட்ட பணம் இருக்கு. ஆனால் நல்ல உறவுகள், நிம்மதியான வாழ்க்கை, இப்படி அடிப்படை தேவை, மென்டலி மென்டலி நமக்கு என்ன தேவையோ நிம்மதியாக வாழ்றதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நம்மள்ட்ட இல்லாத போது, பணம் மட்டும்தான் இருக்கும்போது ஒரு விஷயம் மைண்டில் தோணும், என்ன தெரியுமா? காசு தான் எல்லாம் இல்லை. காசு நம்மள்ட்ட இல்லாத போது காசு தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். எல்லாமே காசு, காசு தான் எல்லாத்துக்கும் காசு தான் வேணும், காசு இருந்தால் வேற ஒன்றுமே தேவையில்லை அப்படி யோசிப்போம். கண்டிப்பாக நிச்சயமா அதுதான் உண்மை, பணம் இல்லாத போது. அதே மாதிரி பணம் வந்து நம்மள்ட்ட சேர்ந்த போ சேரும் போது நம்மளுக்கு தேவையான இதர விஷயங்கள், இந்த உண்மையான அன்பு, லோயலான ஒரு ஃபெமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சில விஷயங்கள் மனிதனுக்கு தேவை தானே வாழ்றதுக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மள்ட்ட இல்லை, காசு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அன்றம் தோணும், காசு தான் எல்லாம் இல்லை, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தோணும். ஒரு வரியில வந்துட்டு ஆன்சர் பண்ணிட முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லைஃப் is a choice. இப்போ காசு மட்டும்தான் போதும், எனக்கு அந்த உறவுகள்லாம் தேவையில்ல, காசு இருந்தால் நான் போயிட்டு பார்ட்டி பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இது பண்ணிட்டு நான் இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி லைஃப்பை கொண்டு போகிறாக்களுக்கு காசு மட்டும் போதும். அப்படி இல்லை, இந்த காசை வச்சு என்ன செய்ய போகிறோம், ஒன்றும் இல்லாமல் தான் பிறந்தோம், ஒன்றும் இல்லாமல் தான் போக போகிறோம், நடுவில் சில மெமோரிஸை கிரியேட் பண்ணுவோம். நம்ம மவுத் செத்து போன பிறகும் நம்மளை நினைச்சு கதைக்கிறதுக்காக ஒரு ஜீவனாவது இந்த உலகத்தில் நம்ம விட்டுட்டு போகணும், உண்மையான உறவுகளை விட்டுட்டு போகணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஆழமாக வாழ்க்கையை பற்றி யோசிக்க போனால் எனக்கு ரெண்டும் வேணும் அப்படிதான் யோசிப்பாங்க, அப்படிதான் நினைப்பாங்க இல்லையா? இப்போ சமூகம் நம்ம பணம் சம்பாதிச்சு நாலு பேருக்கு கொடுக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், பொறுப்புகள் அதிகம், கமிட்மெண்ட்ஸ் நமக்கு கூடுதலாக இருக்கு, குடும்பம் இருக்கு பார்க்கறதுக்கு, நம்மளை வளர்ச்சி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அதுக்காக நம்ம உழைக்கணும்னு சொல்லி ஒரு லட்சியவாதி இருக்கான் பார்த்தீங்களா. லட்சியவாதிகள் நிச்சயமாக உங்களோட துணைவிகளை தேர்ந்தெடுக்கும் போது, இந்த காதல் என்ற பேர்லனாலும் சரி அல்லது கணவன் மனைவி என்ற பேர்லனாலும் சரி, நீங்க தேர்ந்தெடுக்கும் போது மிகவும் பொறுமையாக நிதானமா வந்துட்டு உங்களோட லைஃப் பார்ட்னரை நீங்க தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா உங்களோட வாழ்க்கையே சிதைஞ்சு போயிடும். அப்படி உங்களோட வாழ்க்கையை சிதைக்கிற, உங்களோட கனவுகளையும் லட்சியத்தையும் சிதைக்கிற ஒரு லைஃப் பார்ட்னர் நீங்க எடுக்கிறத விட சிங்கிளா இருந்து இந்த உலகத்துக்கு பிரயோசனமான ஒரு மனிதனா வாழ்ந்துட்டு மறைஞ்சிட்டு போயிடலாம். அதனால நான் பணமா காதலா என்று என்ன என்னட்ட கேட்டா பர்சனலி நான் ரெண்டையும் சொல்லுவேன். பணம் நான் சம்பாதிக்கிறதுக்கான நோக்கங்களும் வேற. எத்தனை நான் உங்கள்ட்ட ஆல்ரெடி சொன்ன வீடியோ ஸ்டார்ட்ல இது ரொம்ப ஆழமான ஒரு டாபிக், ஆழமான ஒரு கருத்து, வாழ்க்கையில மிக முக்கியமான ரெண்டு விஷயம். அந்த பணம் சம்பாதிக்கிறதும் என்னத்துக்காக வேண்டி பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ எந்த நோக்கம், நான் ஏன் பணம் சம்பாதிக்கணும் என்று நான் ஆர்வமா இருக்கிறேனோ அது என்ற நோக்கம் வேற. அதனால அந்த என்ற நோக்கம் சுயநலம் இல்லை என்ற பட்சத்துல எனக்கான ஒரு காதல் எனக்கு தேவை. எனக்கு பணமும் வேணும், காதலும் வேணும். அதே டைம்ல பணத்தால என் காதல் சிதையக்கூடாது, என் காதலால என் பணம் என்ன நோக்கத்துக்காக வேண்டி சம்பாதிக்க நான் துடிக்கிறேனோ அந்த நோக்கமும் வந்துட்டு சிதைஞ்சு விடக்கூடாது. நிச்சயமா உங்களோட சாய்ஸ் என்னன்றதை முதல் நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க, நீங்க முதல் அதை புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களோட சாய்ஸ் வந்துட்டு சும்மா இன்றைக்கு உழைக்கிறோம், ஒரு ஃபைவ் தௌசண்ட்ஸ் இன்றைக்கு சம்பாதிக்கிறோம்னு சொன்னா அதோட ஊதாரித்தனமா செலவு பண்ற ஒரு லவ் ஒரு ஒய்ஃபோ லைஃப் பார்ட்னரோ இருந்து அவளோட சேர்ந்து அதை அந்த ஐயாயிரத்தை ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டு அடுத்த அன்றைக்கு திரும்ப உழைச்சி அதை திரும்ப ஊதாரித்தனமா செலவு பண்ற அந்த மென்டாலிட்டியோட நீங்களும் இருந்தா அந்த அதே மென்டாலிட்டியோட ஒரு லைஃப் பார்ட்னரை தேடி பிடிக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. அதே மாதிரி நீங்க சாய்ஸ் பண்ற வே வந்துட்டு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான உங்களோட அடுத்த சந்ததியை பத்தி, உங்களோட குடும்பத்தை பத்தி, உங்களோட சமூகத்தை பத்தி, அல்லது உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தி, உங்களோட நாட்டை பத்தி சிந்திச்சு ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிச்சு எதிர்காலம் என்று ஒன்று இருக்கு, நமக்கு இல்லாட்டி நம்ம நாளைக்கு செத்து போனாலும் நமக்கு பின்னால வர சமூகத்துக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஒன்றை உருவாக்கணும், ஏதாவது ஒன்றை செய்யணும், ஏதாவது ஒன்றை விட்டுட்டு போகணும் என்ற ஒரு மனப்பான்கும் தூர நோக்கம் உள்ள நீங்களாக இருந்தால் நிச்சயமா பணம் சம்பாதிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் லைஃப் பார்ட்னரை செல செலக்ட் பண்ணுறது. நீங்கள் பிழையான லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை கோடி சம்பாதிச்சும் பிரயோசனம் இல்லை. என்ன தான் வாழ்க்கையில் தலை தலைக்கீழ நின்றாலும் கொஞ்சம் கூட பிரயோசனம் இல்லை, எல்லாமே சிதைஞ்சு போயிடும். பிழையான பார்ட்னர் இன்ஃப்ளூயன்ஸ், அந்த மென்டல் ப்ரெஷர், அவங்க நமக்கு காட்டுற அந்த ஒரு அன்கம்ஃபர்டபுள் லைஃப், அன்கம்ஃபர்டபுளான கேர், அன்கம்ஃபர்டபுளான லவ், இது எல்லாமே எல்லாத்தையும் சிதைத்து விடும். அதனால் எனக்கு பணம் முக்கியம், லவ்வும் முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வாழ்க்கையில் நடக்கும். அதான் என்ன நினைக்கிறோம், என்னத்தை சாய்ஸ் பண்ணுறோமோ, என்னத்தை தேடி போகிறோமோ அதான் கிடைக்கும், எந்த தேடுறோமோ அதான் கிடைக்கும் நமக்குன்ற மாதிரி. நம்ம என்னத்தை தே நான் நான் என்னத்தை தேடினோ அல்லாஹ் has granted me that. அல்ஹம்துலில்லாஹ்.